சின்ன அஞ்சு பேர் வழுக்கும் பாலம் முன்னால் அவதானமாக செல்லவும்.
ம். ஓ
இப்ப இழப்பு நடந்த அப்புறம் இது வழுக்கும் பாலம்னு தெரிஞ்சிருக்கு.
தெரிஞ்சிருக்குதா?
இப்ப போட்டிருக்கணும் இதை.
போடுறாங்க. ம், புதுசாக போடுறாங்க.
அதான் இது இது இப்படியே இரும்பாலாம் செய்திருக்கு.
ம்
இது இந்த பஸ்ஸுக்கு சிடிபி பஸ்ஸுக்கு போடுற தகடு மாதிரி கிடக்கு.
ம் காட்டுங்க போடுறாங்க.
இந்த கொடியே விழுந்து போய் கிடக்கு.
சிகப்பா இருக்கு. ம்.
இதை ஊட்டி விடுவோம். நாங்க இவ்வளவு நாளும் இது விழுந்து கிடக்கு.
ஓ, அதான் யாரு?
இதை தூக்கி அதை குத்தி விடுற மனப்பான்கு எங்களுடைய ஆக்கள்கிட்ட இல்லை.
ஆ இல்லை.
வந்துருக்கு.
என்ன முருகன்?
இருபது கிலோமீட்டர் வேகத்துல போக சொல்லி போட்டு விடாங்க போட்டு.
ஆ போச்சலே போட்டுக்கிறாங்களா?
அப்ப இவர்தான் வந்தோடனே இருபது ஆக்கினா தான் நாங்கள் பம்மிங் கிடக்கு.
இல்லை, பம்மிங்கும் புதுசாக தான் போட்டுக்கிறாங்க முருகன். இந்த இப்போ ஸ்லோ பண்ணி காரெல்லாம் அந்த ஸ்லோ பண்ணி போகுது பாருங்க.
பம்மிங் இப்ப இப்ப ஆ சிலோ பண்ணி இந்த சிலோ பண்ணி ஆ இது இதுதான் சரி.
ம் பனிக்காலம் மழை காலத்துல எல்லாம் வந்து வெரி டேஞ்சரஸ்.
அதான் வழிக்கு அவதானமா செயல்படும்.
இந்த எல்லா இடமும் பாருங்க, சிவப்பு கொடியெல்லாம் போட்டுக்கிறாங்க.
இப்ப சிவப்பு கொடி அங்காலே மிஞ்சாலே பாலம் பண்றது காட்டுறதுக்கு இப்ப சிவப்பு கொடிகள் பறந்து இருக்கு. அபாயம், ஆறுதலா வாங்கோ.
ம் ம்
டிரைவிங் சறுக்கும் பாலம் முன்னால் டிரைவிங் ஸ்லோ போட்டிருக்கு சரியா.
ம் ஆ ஆ ம் ம் ம்
அப்ப இதை டிரைவர் பார்த்தா தான் தெரியும் அவருக்கு.
ம் இதெல்லாம் படிச்சிட்டீங்க.
இதெல்லாம் பிடிச்சு ஓட்டியா போச்சு.
ம்
இதுக்கு கார்பெட் போடணும். இந்த பாலத்தை நீக்கி கார்பெட் தான் போடுறோம்.
ம் ம் இதுலேயே ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கீங்க.
இங்கே ஆக்சிடென்ட் தான் கண்ணாடி.
ம் ம் புதுசாக போட்டுக்கிறாங்களா என்ன?
ஓ இதெல்லாம் புதுசா இப்போ இதெல்லாம் இந்த அடையாளங்கள் எல்லாம் புதுசா போட்டுருக்காங்க.
ம் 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 ம்
இந்த பம்மிங் புதுசா போட்டுருக்காங்க. இதுகளெல்லாம் இப்ப போட்டிருக்கு. இப்ப சிலோவா பண்ணி போயினோம்.
ம் சிலாபம்.
வணக்கம் ரோலே.
அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துல, ஒரு வித்தியாசமான போக்கில, ஒரு வித்தியாசமான விடயத்தை சொல்றதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஆ ஓ ம் வந்திருக்கிறோம். ம்
எந்த இடம்னு இப்ப சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு பார்த்த உடனே விளங்கிடும்.
பார்த்தாலே தெரியும். ம்
ஓஹோ வில்லங்கம் தான் இவங்களை இங்க வந்துட்டாங்க, பிரச்சனை இருக்கின்ற மாதிரி இப்ப யோசிப்பீர்கள்.
<laughs> ம்
நாங்கள் அப்படியான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
ம் ம்
ஆனால் இந்த இடத்துல நான் வில்லங்கமான இடமா தான் இருக்கு.
ம் ம் ம்
நாங்களும் இப்பதான் அதை பார்க்கிறோம். ஆனா இது முதலே பாதுகாப்பா இருந்திருந்தால் இன்றைக்கு நாங்கள் பல இழப்புகளை நாங்கள் நிமித்தி இல்லாம செய்திருக்கலாம்.
ப பல உயிர்களை காப்பாத்திருக்கலாம். ம்
அதான் நாங்கள் எல்லாரும் ஆஹ் வெள்ளம் வந்த அப்புறம் தான் அணை கட்ட வலிக்கிறது, ஏன்னா லட்சம் வந்த அப்புறம் தான் வெளியில தெரிகிறது, மக்களை பார்க்க வாடுறது எல்லாம் அது அப்படித்தான்.
நட ஆனா காட்டுறது. ம் ம் <laughs> ம் ஆ ஆ ஆ
எங்களுக்கு ஒவ்வொன்று நடந்த அப்புறம் தான் நாங்கள் அதை பற்றி சிந்திக்கிறோம்.
ம் ம்
அப்படி இருக்கக்கூடாது. கொண்ட ஒவ்வொரு விடயத்திலேயும் இருக்கிற அந்தந்த அதிகாரிகள் தங்கள் தங்கள் விஷயத்தை சரியா யோசிச்சு செய்து கொண்டு போனால் ஒரு பிரச்சனையும் பெறாது.
ம் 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 வல்ல பாலத்துல நிக்கிறோம்.
இன்றைக்கு இந்த இதுல இந்த உயிர் போன அப்புறம் Vallai பாலத்துல தான் நாங்கள் இப்ப வந்து நிற்கிறோம்.
<laughs> வல்ல ம் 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 ம்
உங்களை சொல்லாம நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். Vallai paalam எங்க வடமராட்சியை வடமராட்சி பிரிக்கப்பட்ட ஒரு இடம் இது.
ம் ம்
வடமராட்சி யாழ்ப்பாணத்திலேருந்து வடமராட்சி பிரிக்கப்பட்டு நடுவில் இப்ப நிற்கிறோம்.
ம் ம்
ஆனா இந்த இடத்தை பாருங்க, உண்மையில வடிவான ஒரு அழகான இந்தியாவில செல்வ சன்னதி இப்படியே போனால் தொண்டமனாறு செல்வ சன்னதி வரும்.
இவ்வளோ வடிவான இடம் என்ன? ம் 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 ம்
இப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இது இப்படியே போய் நாவல்குடி பக்கம் போகும் இந்த கடல்.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப அதோட தொடர்புடையது.
ஆனா உண்மையில இந்த அருவை பாருங்க, உண்மையில இது பாதுகாப்பு கொஞ்சம் குறைஞ்சாண்டா பஞ்ச ஓ இது இருக்க காட்டணும்.
அதை நான் எடுத்து காட்டுறேன் என்ன.
இது
நில்லுங்க பாருங்க, எடுப்போம் எடுப்போம் பாருண்ணா.
இங்க Sinna இங்க பார், இந்த அருகில இப்படியே போட்டுருக்கு.
ம் ம் ம்
இது வளமையா வாரவைக்கு தென்மராட்சி வடமராட்சியில இருக்கிறாங்க மக்களுக்கு இது ஓரளவு தெரியும்.
ம்
இப்ப புதுசா இப்ப சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வரணும் இல்லையே?
ஓ, சுற்றுலா இந்த பயணிகள் வராங்களோ?
அப்ப அவன் வரையக இரவுல வரையக இந்த அருகில உண்மையா இந்த கட்டுறவங்களுக்கு அந்த பெரிய அந்த கூம்பு மாதிரி கட்டி விட்டான் இல்ல இல்லையே?
ம் ஓ ஓ ஓ அங்கால பக்கம் அப்படிதான் இருக்கு என்ன?
கட்டி விட்டா அங்காலும் அப்படித்தான் இருக்கு. ரெண்டு ரெண்டு பக்கம் ஆறு இல்லோ.
ம் ம்
அப்ப இவங்க அருகாலே எங்கேயும் வந்து நிப்பாடு கொண்டு செயல் பண்ணி விழுந்தா தலை காரணம் தலை குத்தலை தான் போகும் அங்கால என்ன.
உடனேவாங்களோ? ஓ ஓ இங்கே பாருங்க, பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு.
அப்ப இது உண்மையிலேயே ஒரு பாதுகாப்பா இருக்கணும். இல்ல வெள்ளையை அடிச்சு வெள்ளையும் கருப்பையும் மாறி மாறி அடிச்சு விட்டா கூட லைட்டுக்கு பளிச்சு பளிச்சு இருக்கும்.
ம்
ஏன்னா இரவு பயணங்கள் கொஞ்சம் பிரச்சனை தானே.
ம் ம் ம்
வெளியே போய் சுற்றுலா பயணிகள் வடமராட்சிக்கு வர கூட வெல்வெட்டுத்துறை எங்கண்ட இவர் விடுதலை புலிகள்ட்ட தலைவரை பார்க்க கூட பல பேர் வாரது இல்லை.
ம் ம் வருவாங்க. ம் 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 ம்
தலைவரை பார்க்க இல்லை, தலைவரை வீட்டு அடிக்க பார்க்கறதுக்காக வாரவே. அப்ப இது சுற்றுலா பயணிகள் கூடின இடம். இங்கே வெல்ற கோயிலுக்கு எல்லாம் போறது இல்லை.
ம் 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 ஆ ஆ
வெல்ற ஆழ்வார் கோயில், செல்வ சன்னதி கோயில், முருகன் கோயில் அப்ப பாடுறது. அப்ப இது கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கிறது நல்ல. இங்க வேற வழுக்கும் பாலம் முன்னால் அவதானமாக செல்லவும்.
ம் ஓ
இப்ப இழப்பு நடந்த அப்புறம் இது வழுக்கும் பாலம்னு தெரிஞ்சிருக்கு.
தெரிஞ்சிருக்குதா?
இப்ப போட்டிருக்கணும் இதே.
போட்டுக்கிறாங்க. ம் புதுசாக போட்டுக்கிறாங்க.
அதான் இது போல இந்த இந்த அது இந்த இந்த இதுல போட்டிருக்கு. இது கொஞ்சம் பாதுகாப்பு இல்லை. இது கொஞ்சம் வடிவா நிரந்தரமா ஃபிட் பண்ணணும்.
ம் ஓ, இது கொஞ்சம் டெம்பரரியாக போட்டுக்கிறாங்க போல.
ஓ டெம்பரரியா போட்டிருக்கேன். நிரந்தரமா இருக்கா ஃபிட் பண்றதுக்கான அலுவல் நடக்கும். இல்லை இப்படியே விட்டுறதுமே இந்த அடுத்த இழப்பு வந்த அப்புறம் செய்யாமல் இப்பவே செய்கிற நல்ல மென.
ம் டெம்பரரியாக டக்குனு அந்த கடைசியாக லாஸ்ட் ஒரு ஆள் தம்ரோ மேனேஜர் ஒரு ஆள் மரணத்தை தழுவி கொண்டவர்.
ஓ தம்ரோமா மேனேஜர் முகாமையாளர் அவர் இறந்த அப்புறம் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் நடந்திருக்கு.
ஓ ஓ இந்த செய்திருக்கிறாங்க. ம்
இது இப்படியே பாரு இந்தியாவில் பார்க்க இந்த அடையாளம் ஒன்றும் இல்லை.
முதல் முருகன் ஒரு ஆள் நின்று ஒரு ஆள் நின்று சொல்லுவார் சிலுவா போங்கோண்டு, அவரை காணையில.
ஆ என்ன சொல்லு? ஆ அது பம்மிங் போட்டது மக்களுக்கு கனமேற தெரியாதோ.
ஓ
அப்ப காடிகள் பேர் இதுல வந்து குத்தூரம் அடிச்சு விட்ருவாங்க.
ஓ ஓ
பம்மிங் தெரியாம ஏற்றி விட்டா பக்கத்துல
நிறைய செம்போல்ஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்களே.
அங்கே இதுல போட்டிருக்காங்க. அதுல பம்மிங் இருக்குது. ஆனா இதை நாங்கள் பாக்குறே இல்லை, அதான பிரச்சனை.
ம் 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 இல்லை, இப்போ இப்போ புதுசாக போட்டுக்கிறாங்க.
இப்ப இப்ப போட்டிருக்கு இல்லையா, அதைத்தான் சொல்றேன். இப்ப ஓட்டும் எங்களை யாரும் பாக்குற குறைவு.
ம் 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 ம்
இந்த குறியீடுகள் வார குறியீடுகளை கொஞ்சம் பார்த்து சாரதிகள் பார்க்கணும். இங்க பாருங்க, இது பம்மிங் இருக்கின்றதை காட்டுது.
இங்கே பாருங்க, முன்னால் ஒரு பம்மைங்க மற்ற வழக்குன்ற இதாண்டு எல்லாம் இதில் போட்டுக்கிறாங்க.
அந்த வழக்கு வழக்குறதெல்லாம் அந்த குறியீடு இதெல்லாம் சாரதி பரீட்சை எழுதக்கு முதல் இதெல்லாம் சொல்லுறது.
ம் ஆ ஆ இப்படிண்ணே.
இந்த பரீட்சை பரீட்சையில இதெல்லாம் வரும். இந்த அடையாளத்தை போட்டு இது என்னது கிடக்கு, இந்த பம்மிங் என்னது கிடக்கு.
ம் ம் ம்
அப்ப பரீட்சையில அதான் பிரச்சனை. காசை கொடுத்து லைசன்ஸ் எடுக்கிறாங்களுக்கு அது விளங்காது.
ஆ
அப்ப அதுக்காக தான் இந்த பரிசு டிரைவிங் சறுக்கும் பாலம் முன்னால் டிரைவிங் ஸ்லோ போட்டிருக்கு சரியா.
ம் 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 ஓ ஓ ம் ம் ம்
அப்ப இதை டிரைவர் பார்த்தா தான் தெரியும் அவருக்கு.
ம் ம் ம்
அவர் இப்ப இப்படியான அடையாளங்களை கொஞ்சம் கவனிக்கணும் சாரதி.
இப்போ நிறைய வாகனங்கள் பாருங்க, இதை பார்த்தீங்களாலே தெரியும், நிறைய வாகனங்கள் போய் கொண்டிருக்கணும் பாருங்க.
எவ்வளவு வாகனம் ஒரு நாளைக்கு
சரியா? மற்றது இதுக்கு பிறகு இந்த பிரச்சனை பிரச்சனை என்ன, ஒரு ஆள் மரணத்தை கிட்டத்தில் நடந்த பிரச்சனை தான். அதுக்கு பிறகு இந்த இப்போ டெம்பரரி அதெல்லாம் போட்டுக்கிறாங்க.
டெம்பரரியா போட்டு
நான் நினைக்கிறேன் இனிமேல் இந்த பாலத்துக்கு புனர புனரமைப்பு செய்ய போகிறாங்க போல.
திருத்த போறான், திருத்தி நம்ம தான் நினைக்கிறேன். புனரமைப்பு செய்து இதெல்லாம் நிரந்தரமாக போட்டு
இங்க பாருங்க, ஏன்னா நான் ஏன் இந்த டெம்பரரியா போடணும்னு சொல்றேன்னா, இப்போ எடுத்து காட்டுங்க போறேன்.
இந்த கொடியே விழுந்து போய் கிடக்கு.
சிகப்பா இருக்கு. ம்
இதை ஊட்டி விடுவோம். நாங்க இவ்வளவு நாளும் இது விழுந்து கிடக்கு.
அதான் யாரு
இதை தூக்கி அதை குத்தி விடுற மனப்பான்கு எங்களுடைய ஆக்கள்கிட்ட இல்லை.
இல்லை.
தெருவில் ரோட்டுல போக எங்களுடைய அப்பா சொல்லுவார், ரோட்ல எதுவும் கிடந்தா எடுத்து விட்டுட்டு போன்று.
ம் கல் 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 கிடக்கு நேரம்.
அது அப்படி வளர்க்கணும் பிள்ளைகளை, பெற்றாரும் அதை சொல்லணும்.
ம் ம்
இப்போ ரோட்ல இது கிடந்தா இப்ப இதை இப்படி உண்டி விடுறானே, இது பெரிய வேலை இல்லை.
ம் ம் செய்ய முடியுது விளங்குதா?
இதை ரெண்டு இருக்கா உண்டி விட்டா விஷயம் முடிஞ்சு. ஆ
மற்றது பார்த்தீங்களா, இப்போ இது இப்போ இதெல்லாம் வந்து இப்போ டெம்ப டெம்பரரி தானே, ஒரு கா கெதியாக செய்கிற நல்ல என்ன ஆ
அபாயம் டெம்பரரி செய்கிற நல்ல இதெல்லாம் பறந்துடும். இதெல்லாம் இது கொஞ்ச நாள் இப்ப நான் உண்டி போடுவோம், யாரும் எடுத்து எறிகிறானோ இல்லையா, அப்படி இருக்குது விளையாட்டு.
ம் ம் ம்
ஆ இங்க பாருங்க, இப்படி எல்லாம் போட்டு
என்ன முருகன்?
இருபது கிலோமீட்டர் வேகத்துல போக சொல்லி போட்டு விடாங்க போட்டு.
ஆ போச்சலை போட்டுக்கிறாங்களா?
அப்ப இவர்தான் வந்தோடனே இருபது ஆக்கினா தான் நாங்கள் பம்மிங்கிற பம்மிங் இப்ப இப்ப ஆ சிலோ பண்ணி இந்த சிலோ பண்ணி ஆ இது இதுதான் சரி.
இல்லை, பம்மிங்கும் புதுசாக தான் போட்டுக்கிறாங்க முருகன். இந்த இப்போ ஸ்லோ பண்ணி காரெல்லாம் அந்த ஸ்லோ பண்ணி போகுது பாருங்க. ம்
இப்படி இப்படி போட்ட பிறகுதான் இப்ப மக்கள் சிலோ ஆயினும் மதியம்.
ம் ம் இப்போ இதுதான் புதுசாக தான் போட்டுக்கிறாங்க. நீங்கள் ம் எண்பது
முந்தி இதுல எண்பது எண்பதுல போகும், மோட்டர் சைக்கிள் எல்லாம் எண்பதுல போகும். நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
போய் வழக்குன்னு தானே. அப்போ இங்கே இது புதுசாக போட்டுக்கிறாங்களா என்ன?
அப்படி போய் ஓ இதெல்லாம் புதுசா இப்போ இதெல்லாம் இந்த அடையாளங்கள் எல்லாம் புதுசா போட்டுருக்காங்க.
ம் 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 ம்
இந்த பம்மிங் புதுசா போட்டுருக்காங்க. இதுகளெல்லாம் இப்ப போட்டிருக்கு. இப்ப சிலோவா பண்ணி போயினோம்.
ம் சில பெரிய பம்மிங்க இங்கே.
பெரிய பம்மிங் இது சும்மா சிம்பிள் இல்லை. இதுல அதான் அந்த முந்தி ஒரு ஆள் மறைச்ச வரையில கல்லடியில ஏறுனா அப்படியே குத்து வரணும் அடிச்சு அங்கால போய் விடுவேன்.
ஆ
அப்படியே பாலத்துக்கு அங்கால போய் தண்ணி கழுவணும்.
இந்த ரெட் கொடியெல்லாம் கட்டிக்கிறாங்க, காட்டுங்க அதை.
இங்கே ரெட் கொடியெல்லாம் இப்போ ரெட்டுண்டா உங்களுக்கு என்னன்னு தெரியும், அபாயத்துக்கு தான் அறிகுறி.
ம் ம் அபாயம். ம் ம்
அப்ப அபாயத்துக்கு அறிகுறிக்கு தான் போட்டிருக்கு இந்த கொடி.
இதான் அந்த பாலம் என்ன வழியாக காட்டுவோம், என்ன பாலத்தை வழியாக காட்டுவோம் மக்களுக்கு.
இதுதான் பாலம், வல்லை பாலம். ஆக்களுக்கு படி
என்ன
இது இல்லையா வேறையா?
இங்கே பாருங்க, நிறைய பேர் போய் கொண்டு இருக்கிறாங்க, வந்து கொண்டு இருக்கிறாங்க. இதான் அந்த ஆபத்து மிகுந்த Vallai paalam.
ஆபத்து இருந்த பாலம், இரும்பு பாலம்.
இதை உங்களுக்கு காட்டுறோம். ம் இதை காட்டுங்க.
இந்த இரும்பு இது எங்க இது இப்படியே இரும்பாலாம் செய்திருக்கு.
ம்
இது இந்த பஸ்ஸுக்கு சிட்டி பஸ்ஸுக்கு போடுற தகடு மாதிரி கிடக்கு.
ம் சரி. ஆ ஓ காட்டுங்க. இதை இது என்ன?
இது இது இதுதான் இந்த இரும்பு பாலம்.
ம் ம்
இது இப்படி இது என்ன செய்யும்? இது தண்ணிக்கு பழுக்கும் தானே.
ம் அந்த சொர சொரப்பு தன்மை இல்லை, காட்டுங்க.
ஓ சொறு சொறுப்பு தன்மை இல்லை. இந்த தண்ணி தான் இது சொறு சொறுப்பு இருந்தாலும் பழுக்கும்.
தண்ணி இருந்தால் வளர்க்கும் எப்படியும். ம் ம் ம்
தண்ணிக்கு பழுக்கும். தண்ணி இல்லாட்டி பரவாயில்ல.
ம் ம்
இது அந்த செருப்பு பூ பூ தேஞ்சால் வானத்துல பூ தேஞ்சால் சறுக்கிற மாதிரி தான் இந்த விளையாட்டு.
ஓ
இது சரியா தேயுதுதான். அந்த தேயாம இருந்தாலும் ஓ தண்ணி வந்தா வழுக்கும் இது.
ம் ம் அது வழியாக காட்டுறோம் நாங்கள். இதில் காட்டுறோம் படியா பாருங்க வா. ம் பனிக்காலம் மழை காலத்துல எல்லாம் வந்து வெரி டேஞ்சரஸ்.
அதான் வழுக்கி அவதானமா செயல்படும்.
இந்த எல்லா இடமும் பாருங்க, சிவப்பு கொடியெல்லாம் போட்டுக்கிறாங்க.
இப்ப சிவப்பு கொடி அங்கால மிஞ்சாலே பாலம் பண்றது காட்டுறதுக்கு இப்ப சிவப்பு கொடிகள் பறந்து இருக்கு. அபாயம், ஆறுதலா வாங்கோ. ரெண்டு இந்த இதுலயும் ரெண்டு பக்கத்துல ரெண்டு பக்கத்தாலையும் போறதுக்கு கூம்பு வச்சிருக்கிறேன்.
ஆ அந்த நடுவுல எல்லாம் வச்சிருக்காங்க.
ஓ இதுல நாங்கள் மக்களுக்கு காட்ட வலிக்கிட்டு எங்களை அடிச்சுட்டு போடுவாங்க, கவனமா இருக்கும்.
இதை காட்டுங்க.
இங்க இது கூம்பு நடுவுல வச்சிருக்கு.
இதுக்கு சும்மா டெம்பரரியாக தான் இருக்குது என்ன?
இது வந்து காத்துக்கு இதெல்லாம் தக்காளி தான் வச்சிருக்கு. நான் எல்லாம் நிரந்தரமாக இதுல நடுவுல கோடை போட்டு
ம் ம் இங்கே இதெல்லாம் படிச்சிட்டீங்க.
இதெல்லாம் பிடிச்சு ஓட்டியா போச்சு.
ம்
இதுக்கு காபெட் போடணும். இந்த பாலத்தை நீக்கி காபெட் தான் போடணும்.
ம் ம் இதுலேயே ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கீங்க.
இங்கே ஆக்சிடென்ட் தான்.
ம் ம் கண்ணாடி உடஞ்சிருக்கா என்ன?
கண்ணாடி கண்ணாடி உடைஞ்சிருக்கு. இதெல்லாம் என்ன செய்யணும் என்று சொன்னால் இது காபெட் தான். இது எங்களுக்கு ஒரு வழி. இது ஏன்னு சொன்னா இது நிறைய மக்கள் இல்லை வந்து போறோம். வடமராட்சி ஃபுல்லா இஞ்சால எவ்வளவு வானம் ஒரு நாளைக்கு வந்து கொண்டு
நீங்கள் பாருங்க, நிறைய எவ்வளோ வாகனம் வந்து கொண்டு இருக்கணும். நாங்கள் இங்கே பாருங்க, திருப்பி திருப்பி காட்டுறோம், வந்து கொண்டே இருக்கிறாங்களா. அப்போ முக்கியமான பாலம்.
காலமே வே வேலைக்கு போறாக்கள், வேலையிலேருந்து வீட்டை போறாக்கள் நிறைய பேர் இல்லை வரும்.
ம் ம்
அந்த வேலை நேரம் வந்தோம்னா இன்னும் இல்லை நிக்கலாம இருக்கு.
ம்
பாருங்க, இதெல்லாம் கரடு
ம்
கரடும்.
இது இதுகெல்லாம் ஒட்டி பெரிய செலவு இல்லை.
இது இந்த இதுல கொண்டு வந்து பாக்கி ஒட்டி இருக்கு
இப்போ மக்களுக்கு நாங்கள் இந்த வல்ல பாலத்தை வடிவாக காட்டிட்டோம் இப்போ நிலையை.
காட்டிட்டோம்.
ஆனால் நல்ல வடிவான இடம் என்னது,
ஓ வாட்டி அழகான ஒரு இடம், இயற்கை அழகு நிறைந்த ஒரு இடம். இதுல வந்து அழகை ரசிச்சாலே மனதில் உள்ள கவலைகள் முக்காவாசி பறந்துடும்.
நல்ல காத்தடிக்குதப்பா.
நல்ல காத்து.
ம் மற்றது நான் இதைத்தான் முக்கியமாக காட்டணும்னு நினச்சேன் நான். என்னால் இப்போ அந்த உயிர் போனதுக்கு பிறகு திடீரென்று இதை பற்றி ஒரு விமர்சனங்கள் வந்தது.
ஓ விமர்சனம் வந்தது.
அப்போ ஆக்களையெல்லாம் போட்டு அப்போ ஆக்களையெல்லாம் ஸ்லோவாக போயிடலாம்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டு வந்தாங்க.
ம்
இப்போ ஆக்களையும் காணல. மற்ற அந்த கூடாரங்கள்லேயும் இங்கே பாருங்க, இதில் உடஞ்சி போய் கிடக்கு. செக்யூரிட்டி கார்டு மாதிரி போட்டிருந்தவங்க.
செக்கடி காடு போட்டு வைக்கணும். அதை என்னத்துக்கு போட்டவே? ஆரம்பத்துல இந்த மக்களுக்கு இந்த பம்பிங் கூட காட்டுறதுக்காக போட்டுட்டு இப்ப கொஞ்சம் மக்களை வளமைக்கு கொண்டு வந்துட்டு கொண்டு போட்டு விட்டுட்டு போடணும்.
ஆ
ஆனா இதுபோல எல்லாம் பம் அது எல்லாத்தையும் இனி எடுத்துருக்கிறோம். ஆனா இதை நிரந்தரமா இந்த பாலத்தை காப்பேட் போடுறதுதான் ஒரே வழி, ஏன்னா பாதுகாப்புக்கான ஒரே வழி.
ஒரே வழி.
அதை நிரந்தரமா செய்து அதிகாரிகள் நன்றி இவ்வளவு செய்து விட்டதுக்கு.
ம்
அப்ப இதை தொடர்ந்து விடாமல் கைவிடாமல் தொடர்ந்து இதை செய்கிறது நல்ல.
பாருங்க பாருங்க, எவ்வளோ வாகனங்கள் வருதுன்னு பாருங்க.
எவ்வளவு மக்கள் இதால பயணம் செய்யணும்.
ம் ம் ம்
ஒரு நாளைக்கு இதுல இருந்து கணக்கெடுத்தா கணக்கு எடுக்கலாம் போடும், மறந்துடுவோம்.
ம் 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 நான் என்னென்றால் அவரை தான் தேடி வந்தேன். நான் ஒரு ஒரு ஐயாவை கண்டவருக்கா பார்த்துட்டு போன நான் போய்க்க அவரை ஓ ஆளை காணல.
இங்க பாருங்க,
அது இதுல நின்று காவல் ஆக்களை மறைச்ச.
கடைசி இங்கே எல்லாம் பறக்குதா இங்கே?
ஓ நான் காத்து காத்து வழியல்லோ
ஓ, காத்துக்கு எல்லாம் எல்லாம் கீழே அந்த தகரமெல்லாம் கீழே விழுந்துட்டு அதோட ஆக்களும் போயிட்டாங்க கிடக்குது.
ஆக்களும் போயிட்டோம்.
ம் இப்போ நாங்கள் என்னென்றால் இதால் வாராக்களை நாங்கள் ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நாங்கள் வந்த நாங்கள் என்ன
விழிப்புணர்வு செய்யணும்ன்றக்கா. ஓ இது நடுக கதைக்கிறவே இருக்கா, போய் பார்ப்போம். பார்த்து நாங்களும் ஒருக்கா மக்களுக்கு இதை காட்டுவோம்.
பார்த்துட்டு வருவோம் வந்த நாங்கள். என்னென்னு சொன்னால் இதால் வாராக்கள் கவனமாக அவதானமாக வாங்க, அவதானமாக வாங்க.
கவனம் அவதானம்,
மழை காலத்தில் கவனம்.
சுற்றுலா பயணிகள் அவதானம். என்னடா திடீரென்று வாராக்களுக்கு இப்போ பம்மிங்கோல் தெரியாது, இரவேல வாராக்களுக்கு பாதுகாப்பு, அங்கால கடல் இஞ்சால கடல் தெரியாது.
தெரியாதோ?
ரோட்டு ஆலே வருவனும் தச்சே அங்கால இஞ்சால சைட் போட்டு கவனம். இந்த இங்கே வெள்ளை அடிச்சிருக்கு, இந்த பக்கம் எல்லாம் அடிச்சிருக்கு வடிவா அந்த பக்கத்தை.
ம் இல்லை, இப்படி ஒரு உயரமாக இருந்தால் நல்ல என்ன முருகன்.
ஓ இந்த உயரத்திலே தொடர்ந்து இருந்தால் அங்க காண அந்த பானை முடிய மாட்டோம், அங்க காண அந்த ஆறு தொடர்ந்து ஓ இந்த பக்கம் உயரம் இதே மாதிரி அங்காலையும் வச்சிருந்தா நல்லா இருக்கும்.
ம் இங்கே கொஞ்சம் உயரமாக இருக்கு. இந்த இங்கே பக்கம் உயரமாக இருக்கு. ம்
என்ன அதை செய்வீனம் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம், அதை தொடர்ந்து நடக்கும்னு தான் நினைக்கிறோம்.
ம்
ஏன்னா வேலை ஆரம்பிச்சுட்டு தானே தற்காலிகமாக இப்போ செய்து விட்டுருக்கிறோம்.
ம் ம்
இது தொடர்ந்து த என்னது காப்பீட் போட்டு ஒரு பாதுகாப்பான இடமாக கொண்டு வரணும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் இவ்விடத்தை விட்டு விடைபெறுவோம்.
ம் விடைபெறுவோம். ம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திப்போம்.
பாய்.